Sivaganga CBSE பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற தொடக்க விழா மற்றும் பாரதி விழா கொண்டாட்டம். Sivaganga Mount Litera Zee Senior Secondary CBSE பள்ளியின் MGFM நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sivaganga Mount Litera Zee Senior Secondary CBSE பள்ளியில் தமிழ் இலக்கிய மன்ற தொடக்க விழா மற்றும் பாரதி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் பள்ளி தலைவர் திரு பாலகார்த்திகேயன் அவர்கள் தலைமை வகித்தார். சிவகங்கை தமிழ்ச்சங்க ஆலோசகர் தமிழ்ச்செம்மல் சோ பகீரத நாச்சியப்பன் அவர்கள் மற்றும் சிவகங்கை தமிழ்ச்சங்க நிறுவனர் திரு ஜவஹர் கிருஷ்ணன் ஆகியோர் முதன்மை உரையாற்றினர். சிவகங்கை தொழில்நடைக்குழு நிறுவனர் புலவர் காளிராசா அவர்கள் சிறப்புரையாற்றினார். சிவகங்கை தமிழ்ச்சங்கத்தின் தலைவர் தேசிய நல்லாசிரியர் திரு கண்ணப்பன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். சங்க இலக்கிய புலவர்களாக மாணவர்கள் வேடமணிந்து சிறப்பு விருந்தினர்களை வரவேற்றது காண்போரை கவர்ந்தது. மேலும் சிவகங்கை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக மவுண்ட் லிட்ரா பள்ளி நூலகத்திற்கு புத்தகங்கள் வழங்கப்பட்டது. விழாவில் மாணவர்கள் மற்றும் ஆசிரிய ஆசிரியைகள் தமிழர்களின் பாரம்பரிய முறையில் ஆடை அணிந்து வருகை புரிந்திருந்தனர். விழாவின் சிறப்பு நிகழ்வாக பறையாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம் முதலான தமிழர்களின் பாரம்பரியம் பறைசாற்றப்பட்டது. மேலும் சங்க இலக்கியத்தில் 8 தொகை நூல்களில் ஒன்றான புறநானூற்று கவிதை ஒப்புவித்தல், திரைப்பட வசனங்கள் ஒப்புவித்தல், 99 பூக்களின் பெயர்கள் ஒப்புவித்தல், பாரதியின் கவிதை ஒப்புவித்தல், நாடகம் மற்றும் நடனத்துடன் விழா இனிதே நடைபெற்றது. இவ்விழாவில் மாணவர்கள் வரைந்த தமிழ் புலவர்கள் மற்றும் பாரதியார் ஓவியங்கள் கண்காட்சி இடம்பெற்றது. பாரதியாரின் 141வது பிறந்த நாளை நினைவு கூறும் வகையில் 15 அடியில் பாரதியார் ஓவியம் வரையப்பட்டு அதில் 141 மாணவர்களின் கைரேகை பதிய செய்யப்பட்ட திருவுருவம் காண்போரை மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்தியது. இவ்விழாவில் பெற்றோர்கள், நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் சிவகங்கை தமிழ்ச்சங்க உறுப்பினர்கள் திரளாக வருகை புரிந்து விழாவினை சிறப்பித்தனர். விழாவின் இறுதி நிகழ்வாக தமிழ் மன்றம் சார்பாக நடைபெற்ற போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ், புத்தகங்கள் மற்றும் நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆசிரியை திருமதி சரண்யா, திருமதி ஜெயப்பிரியா, திரு சங்கர் மற்றும் திரு சுரேஷ்குமார் ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர்.